வேலை நீ தட்டி போற வேலை பத்தியில வேலையில இன்னைக்கு என்ன ஆரம்பம்னா நோம்பு ஆரம்பம்.
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு.
அதனால வந்து நம்ம பிள்ளைகள் வந்து இன்னைக்கு கறி கஞ்சி வாங்க ஆரம்பிச்சிட்டு.
இந்த ஹிந்து மதத்தை இழிவாக பேசிய உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என நான் இந்த கூட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன்.
எங்கேச்சா கறி கஞ்சி ஆரம்பிச்சாச்சா? இன்னைக்கு வந்து பள்ளிவாசல்ல போய் இன்னைக்கு கறி கஞ்சி வாங்கிருந்தாச்சு.
நக்கலா இல்ல நக்கலான்னு
கறி கஞ்சி ஆரம்பிச்சாச்சா? இன்னைக்கு வந்து பள்ளிவாசல்ல போய் இன்னைக்கு கறி கஞ்சி வாங்கிருந்தாச்சு.
எல்லா இடத்திலும் எல்லோரும் செல்வதற்கு உரிமை இருக்கு. அதான் சனாதன தர்மத்தினுடைய மகத்துவமே. ஆனா வேறு மதத்தினுடைய கோயிலுக்கு இந்துக்கள் போக முடியாது.
இன்னைக்கு வந்து பள்ளிவாசல்ல போய் இன்னைக்கு கறி கஞ்சி வாங்கிருந்தாச்சு.
வேறு மதத்தினுடைய கோயிலுக்கு இந்துக்கள் போக முடியாது.
இன்னைக்கு வந்து பள்ளிவாசல்ல போய் இன்னைக்கு கறி கஞ்சி வாங்கிருந்தாச்சு.
உங்களுக்கு வேலையே கிடையாதுங்க. வேலை இருந்தா நான் ஏன்னா அதெல்லாம் பண்ண போறேன்.
பெரிய வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அதற்கான வாடகை இன்னொருத்தர் கொடுக்குறாங்க. இருக்கக்கூடிய மூன்று பிஏக்களுடைய சம்பளத்தை என் கூட படிச்ச பசங்க கம்பெனி நடத்துறாங்க. அவங்க அக்கௌண்ட்ல இருந்து மூணு பேருக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க.
வேலை இருந்தா நான் ஏன்னா அதெல்லாம் பண்ண போறேன். வேலை ஆயிட்டா வந்துடுறாங்க கிளம்பி வீடு கல்யாணம். சரி தம்பி,
அவங்களுக்கு என்னன்னா அவங்க அப்பா கட்டி வச்ச வீட்டுல தங்கியிருக்காங்க. அந்த அம்மா அந்த அம்மா உழைச்சதை சம்பாதிச்சிருக்காங்களா? கனிமொழி அந்த அம்மா சொந்தமா ஏதாச்சும் காடு மேட்டில் போய் வேலை செஞ்சு விவசாயம் பார்த்து சம சம்பாதிச்சாங்களா?
பெரிய வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அதற்கான வாடகை இன்னொருத்தர் கொடுக்குறாங்க.
அங்க சுத்தி இங்க சுத்தி வந்தானையா மாப்பிள்ள, சீக்காளிக்கு மறுப்புள்ள, துப்பில்லாத ஆம்பிள, அவன் துப்பில்லாத ஆம்பிள.
இன்னைக்கு வந்து பள்ளிவாசல்ல போய் இன்னைக்கு கறி கஞ்சி வாங்கிருந்தாச்சு. இது வருஷம் வருஷம் நடக்கும், கிளீனா நடந்துட்டு இன்னைக்கு தூக்காலில போய் வாங்கிருந்தாச்சு.
லஞ்சம் கிறிஸ்தவன் முஸ்லீம் வாங்க நான் தரேன் லஞ்சம். இந்துக்களுக்கு விரோதமா இருக்காதீங்க.
காய்கறியா? ஆ, என்ன மனமா இருக்கு இன்னைக்கு.
மனசை புண்படுத்திட்டேடா. அப்படி
கறி வாடை அடிக்கல. ஆ, ஐயோ. ஆ, விஷ்ணு விஷ்ணுக்கு தான் வேட்டை, விஷ்ணுக்கு தான் வேட்டை.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
கஞ்சி குடிச்சு அர்னால்டு மாதிரி அர்னால்டு?
என்னது அர்னால்டா
வலிக்குது, அழுதுருவேன் அழுதுருவேன்.
இவரு ரெண்டு பேரும் கறி கஞ்சி இவன் தோ நாலு மணி ஆனா போதும் அவனுக்கு கறி கஞ்சி தான்.
I am not prepared to answer you. You are anti Indian.
கொஞ்சம் பாத்தீங்களா கறி கஞ்சி, கறி கஞ்சி ஊறுகாவும் குடிச்சாலே டேஸ்டே.
புள்ள சுடுதுல. ரைட், நீங்க எல்லாரும் நோம்பு கஞ்சி குடிங்க, சூப்பரா இருக்கும். ரைட், நீங்க எல்லாரும் நோம்பு கஞ்சி குடிங்க, சூப்பரா இருக்கும்.
சாபம் ஜாதி, பாவம் வந்து மதம்,
லாபம்.
இதை வச்சு பயன்படுத்துறாங்களே அவங்களுக்குலாம் லாபம்.
இந்து மக்கள் கட்சியின் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் கோவை சித்தாப்புதூர் பகுதியில் நடைபெற்றது.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே,
இந்த கூட்டத்தில் நடிகை கஸ்தூரி கலந்து கொள்வார் என அறிவிக்கப்பட்ட நிலையில்
ஓ
கஸ்தூரி வருவார் என கூறி அமர வைக்கப்பட்ட கூட்டத்தினர்,
ஏண்டா காசை கரியாக்குறீங்க, அந்த திலகவதியை கூட்டு வந்துட கூடாதா?
பெருசு திலகவதியெல்லாம் அந்த காலம், ரீட்டா தான் இந்த காலம்.
கஸ்தூரி வருவார் என கூறி அமர வைக்கப்பட்ட கூட்டத்தினர் அடிக்கடி அவர் வருவாரா?
பாஸ்
பாஸா பாஸ் ஆக வேண்டிய வயசுல பாஸ்.
திண்டுக்கல் ரீட்டா வந்துருச்சா?
ஏன்டா இவனுக்கு ஆம்புலன்ஸ் வந்துருச்சாடா?
அடிக்கடி அவர் வருவாரா என சாலையை நோக்கியபடியே காத்திருக்க
திண்டுக்கல் ரீட்டா வர சொல்லுடா.
ஒருத்த ஆரம்பிச்சிட்டேன். சூப்பர்.
அண்ணனை நானே கிணங்கி இத்துடன் எனது உரையை முடித்துக் கொண்டு
இறுதி வரை அவர் வரவில்லை. கூட்டத்தில் இருந்தவர்களை கவருவதற்காக மோடியை போன்று வேடமணிந்து வந்த நபரை உண்மையான மோடி என நினைத்து பலர் கட்டி தழுவினர்.
எவனோ ஷூட்டிங்க்கு செட்டு போட்டு மறந்துட்டு போயிட்டாங்க. முக்கால் ரூபா பைப்புக்காக.
தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி முழுமையான வெற்றியை பெறும் என கஸ்தூரி பேசியதால் அவர் அருகே நின்றிருந்த அர்ஜுன் சம்பத் அதிர்ச்சியடைந்து வெளியேறினார்.
என்ன சொல்கிறீர்கள்?
திமுகவுக்கு அடுத்து யார் அப்படிங்கிற கேள்விக்கு பதிலா இருக்கும்.
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டியதான்.
என்ன என்னன்னு சொல்ல போறான்னு தெரியலையே.
திமுகவுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதுக்கு காரணம் திமுக வலுவா இருக்குது, வலுவா தான் இருக்கு.
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வேதியிலே யாரடித்தாரோ அழுதா மனசு தாங்காதே.
வலுவா இருக்கிறத விட முக்கியமான காரணம் திமுகவை எதிர்த்து எதிர்கட்சி அப்படின்னு நமக்கு இல்லை.
என்னத்த இனி இந்த ஆசிரமத்துல இருந்தோம்னா நம்மளுக்கு ரொம்ப சிரமம். பேசாம நம்ம ஊரை பக்கம் போயிட்டு வந்து
திமுகவை தோற்கடிக்கும் தேர்தலால இருக்காது. திமுகவுக்கு அடுத்து யார் அப்படிங்கிற கேள்விக்கு பதிலா இருக்கும்.
ஐம்பத்தி ரெண்டாவது வயசு வரைக்கும் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு.
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டியதான்.
கூட்டத்துல பச்சை சட்டக்காரன் எஸ்கேப் ஆகுறான்.
வரட்டா மாமே.
தமிழ்நாடு பாஜக தலைவருடைய பேர் உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது. பேப்பர் படிப்பேன், ஆனா சரியா தெரியலப்பா.
மெட்ராஸே அலறுங்க சார். நூறு வயசு கிழவன் கிழவில இருந்து வயிற்றுக்குள்ள இருக்கிற பச்சை புள்ள வரைக்கும் என்ன தெரியாதவங்களே இருக்க முடியாது. சாரி, எனக்கு தெரியாது.
யாருன்னே தெரியாதா?
தமிழரசி தானே.
தமிழிசைக்கு அப்புறம் இப்ப ரெண்டு பேர் மாறிட்டாங்க.
அது மட்டும்தான் தெரியும் எனக்கு, தமிழரசி மட்டும்தான் தெரியும். அது மட்டும்தான் தெரியும் எனக்கு, தமிழரசி மட்டும்தான் தெரியும்.
நாட்டுக்குள்ள மக்கள் எல்லாம் கஞ்சி கத்த நிலையில் இங்கே வாடத்தான். அரசு பணத்தை அள்ளி கொட்டு அதானி கிட்ட கப்பம் கட்டும் நாடத்தான்.
வா மோடிஜி வா.
நாட்டுக்குள்ள மக்கள் எல்லாம் கஞ்சி கத்த நிலையில் இங்கே வாடத்தான்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
அரசு பணத்தை அள்ளி கொட்டு அதானி கிட்ட கப்பம் கட்டும் நாடத்தான்.
நம்ம நாட்டினுடைய பிரதமரோ ஜனாதிபதியோ என்னைக்காவது அம்பானி அதானி பொண்டாட்டிய விழுந்து கும்பிட்டு பாத்திருக்கீங்களா? இப்படி கும்பிடுறார பிரதமர்.
எல்லோரும் கஷ்டத்திலே, குஜராத்தில் சொர்க்கத்திலே.
தமிழ்நாடு கஞ்சா நாடு ஆயிடுச்சுங்க.
குஜராத்ல இருந்து வருதுங்க.
குஜராத்ல
அதானி போர்ட்ல இருந்து வருதுங்க போதைப் பொருள்.
விலைவாசி உச்சத்திலே, குடியானோ அச்சத்திலே.
மோடி என்ன செய்தார் என்கின்ற
நாட்டுக்குள்ள மக்கள் எல்லாம் கஞ்சி கத்த நிலையில் இங்கே வாடத்தான்.
மோடி அச்சா கியா, அச்சா கியா.
மோடி இந்த நாட்டை தள்ளி பாதாளத்தில் விட்டதஞ்சி உருப்படியா செஞ்சதென்ன சொல்லுங்கடாடு.
Promised roti
delivered riot.
ஜாதி மத பேதம் சொல்லி எங்களுக்குள் சண்டை மூட்டி அல்வா கிண்டி தந்ததெல்லாம் அந்த காலம் தாடு.
நீ கிறிஸ்டியன் சொல்லியா?
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன் வருது பாரு, மோடி கும்பல் காணாமத்தான் ஓடணும்.
இந்த அளவுக்கு இந்த கட்சி வேலை செய்திருக்கிறது, பிரதமர் அவர்கள் வேலை செய்திருக்கின்றார்கள்.
மக்கள் தீர்ப்பு நாளை சொல்லும் அந்த வேளை சங்கி வாய மொத்தமாக மூடணும்.
ஆ வாங்க சார், வாங்க சார், வாங்க. எல்லாரும் ஒரு தடவை நல்லா மூஞ்ச பார்த்து ஓகேவா? பார்த்தாச்சா? முடியலாமா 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 முடியலாமா? முடியாச்சு.
திட்டம் போட்டு நாட்டை விற்கும் கொள்ளைக்கார கூடாரத்தை காலி செய்ய போகும் அந்த நாள் தான்.
வெயிட்டிங்லயே வெறியாவுது.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.